திருச்சி மாவட்டம் பச்சைமலை சின்ன இலுப்பூர் பகுதியில் உள்ள உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற பழகுடியினர் மாணவி சரண்யா அறிவியல் பாடத்தில் 100 மதிப்பெண் எடுத்து சாதனை. திருச்சி மாவட்டம் துறையூர் ஒன்றியம் வண்ணாடு ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன இலுப்பூர் பகுதியில் உள்ள அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப்பள்ளியில் 2024 முதல் 2025 வரை இம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொது தேர்வு எழுதிய சரண்யா என்ற மாணவி அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். மேலும் சரண்யா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் 480 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் இடம் பெற்றுள்ளார். இவர் எதிர்காலத்தில் IAS அதிகாரியாக வரவேண்டும் என்று லட்சியம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். பச்சைமலை சின்ன இலுப்பூர் பகுதியில் உள்ள அரசு உண்டு உறைவிட மேல்நிலை பள்ளியில் 14 மாணவர்கள் மற்றும் 9 மாணவிகள் உள்பட 23 நபர்கள் 2024 முதல் 2025 வரை இம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொது தேர்வு எழுதிய நிலையில் பள்ளியானது 100 விழுக்காடு தேர்ச்சி பெற்றுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 12ஆம் வகுப்பு தேர்வில் அரசு இந்த பள்ளி 100% தேர்ச்சி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளியில் முதலிடம் பெற்ற மாணவி சரண்யாவிற்கு தலைமை ஆசிரியர் செல்வம் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார்.
திருச்சி மாவட்டம் பச்சைமலை பரத்தால் கிராமத்தில் வசிக்கிற சரண்யா பேசுகிறேன். பச்சைமலையில் உள்ள சின்ன இலுப்பூரில் GTR மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதியிருந்தேன். ரிசல்ட் இன்னைக்கு வெளி வந்தது. அதில் எங்கள் ஸ்கூல் சென்டம். அதில் நான் 480 மார்க் எடுத்து பள்ளியில் முதல் மாணவியாக வந்துள்ளேன். சயின்ஸில் நான் 100க்கு 100 எடுத்திருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய லட்சியம் வந்து நான் IAS ஆகணும். எங்கள் அப்பா விவசாயம் பார்க்குறாரு. அவரோட பொண்ணு நான் இவ்வளோ மார்க் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மார்க் எடுக்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.